குதம்பை சித்தர் என்ன சொன்னாரு? சாதி ஒன்று இல்லை, சமயம் ஒன்று இல்லை, சமயம் கடந்த ஆன்மீகம். நம்ம பேசுறது இங்க சமயத்துக்குள்ளார போய் மாட்டிக்காதீங்க. இப்ப அப்பேற்பட்ட ஒரு அற்புதம் நடந்த ஒரு இடம் இந்த மவுண்ட் ரோடு. அதுலதான் வந்து பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் இந்த நவகண்டி யோகம் செய்த ஒரு மகான். உடம்பு 9 பார்ட்டா பிரிச்சு போட்டு இரவு நேரத்துல அதை பார்த்தவர்கள் இருக்காங்க. சுவாமி வந்து பெருசா சாப்பிடவே மாட்டாராம். ஒரு 10 நாளைக்கு ஒருக்க சரியா கையால பிசைஞ்சு ஒரு 3 உருண்டை மோர் சாதம், அவ்வளவுதான் அவரோட சாப்பாடு. திருப்பி 15 நாள் காணா போயிட்டு வரான். எங்க போறாரு எங்க வராருன்னு தெரியாது. திருப்பி வருவாரா. அந்த 3 3 இது இப்படி வாழ்ந்த மகான். இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த மாசாணியம்மன் கோயிலுக்கு பக்கத்துல அழுக்கு சித்தர்னு ஒரு ஜீவசமாதி இருக்கும். பெரிய ஜமீன்தாரோட பையன், ஒரே பையன். இந்த ஜமீன்தாரோட பையன் பார்க்கலாம் அழுக்கு சித்தர்னு சொல்லிட்டு முடியெல்லாம் வந்து பெருசா இருக்கும். இளம் வயசு தான் அவர். அப்பா பைத்தியம் சுவாமியோட குரு, சேலத்துல இருக்கக்கூடிய அப்பா பைத்தியம் சுவாமின்னு ஒருத்தவங்க ஒரு சித்தர் இருக்காங்க, அவங்களோட குரு இந்த அழுக்கு சித்தர்னு. நான் நேர்லயே போயிருந்தேன். அந்த இடத்துக்கு போய் நான் பார்த்த உண்மை, அங்க இருந்த குறிப்புகள் பார்க்கும்போது அவங்களும் நவகண்டி யோகம். நவகண்டி யோகம்னா உடம்பு 9 கோள்களோட ஆதிக்கத்துல தான் இது செயல்படுது. இந்த உடம்பு நல்லா புரிஞ்சுங்க. 9 கோள்களும் ஒருங்கே இணைந்து நம்ம உடம்புல செயல்படுது. அதனால்தான் மனுஷனோட உடம்புல 9 ஓட்டை இருக்கு ஓப்பனா. இப்ப நவகண்டி யோகம்ங்கிறது 9 பார்ட்டா உடம்ப இரவுல பிரிச்சு போட்டுருவாங்க. அந்த கோள்கள் முழு வைப்ரேஷனை கொடுக்கும். இப்ப நம்மளுக்கு அஸ்ட்ராலஜில பார்த்தோம்னா, ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சில நபர்களுக்கு சில கோள்கள் வந்து நீட்சமாகவும், சில கோள்கள் சில தசாபுத்தி காலத்திலே சில இப்ப இருக்கக்கூடிய கிரக சஞ்சார சூழ்நிலையிலே நம்மளுக்கு நல்ல பலன்களை கொடுக்காதுன்னு ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. ஐயா இப்போ உங்களுக்கு குரு வந்து வக்ரமா இருக்கு, சரியில்லை, இப்போ உங்களுக்கு கொஞ்சம் படிப்பெல்லாம் மண்டையில ஏறாது, கொஞ்சம் கோளாறா தான் இருக்கும்பாங்க. ஏறக்குறைய சரியாகவே இருக்கும், அவங்கள பொய்ன்னு சொல்ல முடியாதுன்னா ஜோதிட சாஸ்திரத்தை உருவாக்கியதும் சித்தர்கள் தான். ஜோதிடம் உண்மை, ஜோதிடர்கள் அவர்களின் அறிவுக்கு என்ன புலப்படுதோ அதை உங்கள்கிட்ட சொல்றாங்க. அதுல சில விஷயங்கள் பொய்யா போலாம். ஏன்னா அவங்க ஒரு மனுஷன் தான். ஜோசியம் சொல்றவங்க இன்னைக்கு யாரு? அவங்க ஒரு சாதாரண மனுஷன். ஏதோ அவங்க குருவர்களையும் அவர்கள் பெற்ற ஜோதிட அறிவையும் கொண்டு அவர்கள் நமக்கு பலன் சொல்லும் பொழுது உங்களுடைய ஊழ்வினையும் ஜோதிடம் சொல்பவரின் ஊழ்வினையும் சேர்ந்து சில விஷயங்களை மறைச்சிடலாம், கண்ணை மறைச்சிடலாம், சொல்றதுக்கு நினைவுல வராம போயிடலாம். அதெல்லாம் விதி, கர்மத்துக்குள்ளார அது போயிடுது. சோ ஜோதிட கலை உண்மை, ஜோதிடர்கள் உண்மையா என்பது சொல்ல முடியாது. அதனால ஒரு ஜோசியர் சொன்னதெல்லாம் தப்பா இருக்கு, நான் 4 ஜோசியரை பார்த்தேன் தப்பா இருக்கு, ஜோசியமே பொய்ன்னு சொல்லாதீங்க. ஜோதிடம் உண்மை, ஜோதிடம் உரைப்பவர்களின் சிற்றறிவுக்கு எட்டியதுதான் சொல்ல முடியும். அதனால அது பொய்த்து போகலாம், நம்ம அதை பத்தி பேச. சோ இந்த 9 பார்ட்டா உடம்ப பிரிக்கிறவங்க, இப்படி பல அற்புதங்களை நிகழ்த்தியவர் சித்தர்கள் இந்த காலத்துல. நான் சொல்றது ஏதோ 5000 வருஷத்துக்கு முன்னாடி 6000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை பத்தி நான் பேசல. ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமி ஜோதி சரீரமாக போய் மறைகிறார். லாகிரி மகாசாயர் பாபாஜி, ஹிமாச்சல்ல வாழ்றதா சொல்லக்கூடிய பாபாஜியோட சீடர் லாகிரி மகாசாயர் ஒளியுடல் பெற்றவர். அவர் இந்த கேமரால விழமாட்டார், லைட் தேகத்தை அழிஞ்சவர். அவர் போனார்னா அவருக்கு நிழல் விழுல கீழே. இப்படி பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய மகான்கள் இன்றைய அளவும் இருக்காங்க. உண்மையான மகான்கள் இன்றைய அளவு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதை முதல்ல புரிஞ்சுங்க. பட் உண்மையோட போலிகள் வந்து நல்லாவே இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒரிஜினல் ப்ராடக்டோட டூப்ளிகேட் ப்ராடக்ட் பிரமாதமா வேலை செய்யும். ஒரிஜினல் ப்ராடக்ட் ஆனா 10 வருஷம் வேலை செய்யும், டூப்ளிகேட் ப்ராடக்ட் 10 மாசம் தான் வேலை செய்யும். ஆனா பட் பர்ஃபார்மன்ஸ்ல ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா ஒரிஜினலா டூப்ளிகேட் தான் பர்ஃபார்மன்ஸ் பக்காவா இருக்கும் ஒரிஜினலோட. இது வாழ்க்கைக்கு எல்லாத்துக்குமே பொருந்தும், ஆன்மீகமும் பொருந்தும். ஆன்மீகத்தில் உண்மையை சொல்பவன் மிக பெரிய நிலையிலே இருப்பானா என்று இல்ல, அவன் என்றும் இருப்பான், அவனது போதனை என்றும் இருக்கும். ஆனால் சில மாய பேச்சு பேசுபவர்கள் திடீர்னு போவாங்க, அதுக்கப்புறம் திடீர்னு போயிடுவாங்க, ஃபீஸா போயிடும். பட் உண்மையை சத்தியத்தை உரைப்பவர்கள் நித்தியமாக இருப்பார்கள். அதனால்தான் ஒரு அகத்தியர் 12,000 இன்னைக்கு இருக்கு. 5000 6000 வருஷத்துக்கு முந்தையதுன்னு சொல்லக்கூடிய அகத்தியர் 12,000மும், திருமூலர் திருமந்திரம் பாடல்களும், Bohar 7000 பாடல்களும், ரோமரிஷி ஞானமும் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு நம்ம எவ்வளவு வருடங்கள் கடந்து வந்திருக்கோம். ஏன் இந்த ஓலைச்சுவடிலாம் அழியல? ஒரு 4000 திவ்ய பிரபந்தம் ஏன் அழியாம போச்சு? அழிஞ்சிருக்கணும்ல ஓலைச்சுவடி, மக்கி போயிருக்கலாம், வீணா போயிருக்கலாம், இல்ல நம்ம கைக்கு கிடைக்காம போயிருக்கலாம் இல்லையா? ஆனா கிடைச்சிச்சு. ஏன் கிடைச்சிச்சு? சத்தியம் சொல்லப்பட்டிருக்கு.
திருவாசகத்துல சத்தியம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால காலங்கள் கடந்து யோகம் கடந்து நம்ம போயிடுவோம். ஒண்ணு உண்மையான நிலையை அடைந்து முக்தி அடைவோம். ஜோதியில் ஜோதியாக சித்தி பெற்று முக்தி அடைந்து ஜோதியில் ஜோதியாக மறைந்து விடலாம், அல்லது இறந்து விடலாம். ஏதோ ஒண்ணுதான் நடக்க போகுது. சாவு கன்ஃபார்ம், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதுக்கு நீங்க எந்த முயற்சியும் செய்ய வேணாம். நீங்க சாவுறதுக்கு எந்த முயற்சியுமே செய்ய வேணாம். ஆட்டோமேட்டிக்கா நீங்க கூப்பிட்டாலும் கூப்பிடலனாலும் வணங்கினாலும் வணங்கலனாலும் யம தர்மராஜா ஒரு நாளைக்கு வருவாரு. பாச கயிறை சுருக்கு போட்டு இழுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. வர வேண்டிய நேரத்துக்கு வரக்கூடிய ஒரே நபர் அவர் ஒரு ஆள் தான் வாழ்க்கையில, வேற யாரும் வரமாட்டாங்க. குரு கூட கொஞ்சம் லேட்டா வரலாம் உங்களை சோதிச்சுட்டு உங்களுக்கு உபதேசம் கொடுக்கறதுக்கு. தெய்வம் கூட உங்களை ஒரு பரிச்சயம் பண்ணி பார்த்துட்டு லேட்டா கூட அருள் புரியலாம். ஆனா வர வேண்டிய நேரத்துல டான்னு கரெக்டானா அவனுக்கு பேரே பாருங்க, தர்மன். அது ஒரு தர்மங்கிறான். வர வேண்டிய நேரத்துல உங்களை வந்து தூக்கலைன்னா வச்சுங்க, உங்களால இந்த உலகத்துல பல கொடுமையான விஷயங்கள் நடக்கும். நம்மளாம் அப்படிதான், நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம் நம்ம பெரிய உத்தமர்கள்னு. இல்ல இல்ல, வீட்டுல இருக்கிற 10 ஆன்மா அப்படியே என்னைக்கு சாபம் தூக்கி போடலான்னு 10 பேர் புலம்பிக்கிட்டு இருப்பான். நேர்ல பார்த்தா மட்டும் ஐயா சாமியும்பான். கேளட்டு போய் தொலைய மாட்டேங்குது, இது வேற இழுத்துக்கிட்டு ஆஸ்பத்திரி செலவு பண்ணிக்கிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கணும். மனசுக்குள்ள நினைப்பான், நேர்ல பார்த்தா ஐயோ தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு வாயில கூசாம போய் சொல்லுவான். மனிதனோட மனம், மனிதன்னா இவ்வளவுதான். இதை வந்து நம்ம வந்து மாத்த முடியுமா, திருத்த முடியுமா? அதெல்லாம் முடியாதுங்க. மனுஷன்னா அப்படிதான் இருப்பான். இது வந்து யதார்த்தமா இதெல்லாம் புரிஞ்சுங்க. நீங்க இன்னைக்கு எப்படி உங்க தாத்தா பாட்டி தாய் தகப்பனை திட்டுறீங்களோ அந்த மாதிரி உங்க புள்ள உங்களை திட்டும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். நம்ம அது தெரியாது செய்யும் போது. நம்ம இருக்கிற டென்ஷன் கேட்டோம்னா என்னமோ உலகத்தையே இவரு தான் வந்து விஷ்ணு மாதிரி காப்பாத்துற மாதிரி பூமி உருண்டையை காப்பாத்தி நிக்கிற மாதிரி இருக்கிறது 4 பேர் அந்த வீட்டுல. அதுக்கு அவ்வளோ டென்ஷன், அவ்வளோ ஸ்ட்ரெஸ். ஐயோ என் குடும்பத்தை என் பிள்ளைய நான் எப்படி வளர்க்க போறேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, விட்டுருங்க, அது வளரும். அது என்னவா வளரணுமோ அது அதுவா வளரணும், நம்ம விட்டுறணும். நம்மளா ஒரு டிசைன் பண்ணுவோம்ல, என் புள்ள டாக்டர் ஆகணும், என் புள்ள இன்ஜினியர் ஆகணும், என் புள்ள கலெக்டர் ஆகணும். உண்மையா சொல்றேன், பெத்தவங்களுக்கெல்லாம் உங்க புள்ளைய முதல்ல நல்லா மனுஷனா வளர்க்க முயற்சி பண்ணுங்க. அது டாக்டராவோ இன்ஜினியர் அது வளர்ந்துக்கும். அதுக்குன்னு இறைவன் ஒரு அறிவை படைச்சிருப்பான். அதுல ஆட்டோமேட்டிக்கா அது போயிடுச்சுன்னா அது பெரிய அச்சீவர் ஆயிடும். ஆனா நம்ம வந்து ஒரு டிசைன் எல்லாம் பண்ணாதீங்க. பண்ணுனீங்கன்னா அங்க karma ல கேடு வந்துரும்.
ரெண்டு நட்டான் வாழ்க்கை வாழும். அப்ப வர வேண்டிய நேரத்துல வர்றது யாருங்க? யம தர்மன் வந்துருவான். இப்ப சாவுக்கு நீங்க யாருமே எந்த ஒரு பிரார்த்தனையும் பண்ண வேண்டாம். ஆனால் அதை மாத்தணும் அப்படின்னா நீங்க பெரிய விஷயம் பண்ணணும். அப்படி அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சு அந்த விஷயத்துல சக்சஸ் பண்ணி அந்த விஷயத்துல ஜெயிச்சு இன்னைக்கும் ஈசனுக்கு நிகராக சிவபெருமானுக்கு நிகராக இருந்து 64 கலைகளில் வள்ளுவர்களாகி 65வது கலையாம் சாகா கல்வியில் ஜெயித்து இன்னைக்கு நின்று 7 கடலை குடித்து ஏப்பம் இடுவோம். இந்திரனார் உலகத்தை இங்கே காட்டுவோம். இந்திர உலகத்தினை எங்கேயும் போய் பார்க்காத, இங்கேயே நாங்க காட்டுறோம். 7 கடலை நாங்க நினைச்சோன்னா இப்படிங்கிறது எல்லாரும் குடிச்சிட்டு ஏப்பம் விட்டுருவோம். தூணை பெரிய தூணா இருக்கிறத சிறு துரும்பாக்கிடுவோம். அப்படிங்கிறதுக்குள்ளார சின்ன துரும்ப பெரும் தூணாக்குவோம். செஞ்சாங்களா செய்யலையா? விஸ்வாமித்திரர் என்ன பண்ணாரு? தன்னுடைய சீடன் அவனுக்கு சொர்க்கத்துல இடம் இல்லைன்ட்டான். இந்திரன் வெளில அனுப்பிட்டார். உடனே என்ன பண்றாரு? திரிசங்குக்காக ஒரு சொர்க்கத்தையே தன்னோட தவசக்தியால பாருங்க ஒரு உலகத்தையே உருவாக்க முடியும். நம்மளாம் சொர்க்கத்துக்கு போகணும்னு போராடுறோம். விஸ்வாமித்திர மகரிஷி தன்னுடைய சீடனாகிய திரிசங்க வந்து அனுப்புறாரு, சொர்க்கப்பதியாக்கி அனுப்புறாரு. அவன் பாவத்தெல்லாம் போக்கி அனுப்புறாரு. இருந்தாலும் ஏதோ ஒரு பாவம் வந்து நிக்குது, நீ வந்து உன் குருவோட அருள்ல தான் வந்துட்ட, உனக்கு இன்னும் நிக்குதுங்கிற உள்ளார இடம் கொடுக்கல. அவன் என்னடா உனக்கு என்னடா சொர்க்கம் தருது, உனக்கு ஒரு சொர்க்கமே கட்டி தரண்டான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மனிதன், ஒரு சத்திரியன், ஒரு சத்திரிய வம்சத்துல பிறந்த ஒரு சத்திரியன் விஸ்வாமித்திர மகரிஷி, அவரோட தபசோட வலிமையில ஒரு சொர்க்கத்தையே கட்டி கொடுத்தார். நல்லா புரிஞ்சுக்கணும், குருவர்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி குரு கிடைக்கணும். குருலாம் கிடைச்சா எப்படி கிடைக்கணும்? விஸ்வாமித்திரர் மாதிரி குரு கிடைக்கணும். அவ்வளோ பெரிய தபவானா இருக்கணும், அவ்வளோ பெரிய உண்மையை போதிக்கின்றவர்களா இருக்கணும், இந்த நேர்மை நியாயத்தை சொல்பவர்களா இருக்கணும். அப்படியாப்பட்ட ஆற்றலை எல்லாம் பெற்றவர்கள் தான் சித்தர்கள். தயவு செய்து சித்தர்கள் சித்தர்கள் என்று இன்று பேசுபவர்களை யாரும் நம்பாதீர்கள். இவங்கெல்லாம் சித்தர்கள் அல்ல. சில மந்திர கலைகளை கற்றுக்கொண்டு சில சித்திகள் அது நீங்களே செஞ்சுக்கலாம். அதுக்கு போய் நீங்க அவங்கெல்லாம் நீங்க பெரிய லெவல்ல எல்லாம் பார்க்கணும்னு இல்லை. அங்க இருக்கிற எலுமிச்சம்பழம் அப்படி கைக்கு வரணும்னா ஒண்ணுமே இல்லை, சாதாரண ஒரு தேவதா வசியம் அது. உடனே உங்களுக்கு பிரமிப்பா இருக்கும். திடீர்னு நீங்க மழை பெய்ய வைக்கிறது, திடீர்னு மழை, இதெல்லாம் ஒரு தேவதைகள் செய்யும். ஆனா சித்தர்களுக்கும் தேவதை அருள் புரிஞ்சிச்சு, அது அவங்களோட தபசோட வலிமையில, தபத்தோட வலிமையில அருள் புரிஞ்சிச்சு தேவாதி தேவர்கள் தெய்வங்கள். ஆனா மந்திரவாதிகள் நல்லவனா இருந்தாலும் சரி கெட்டவனா இருந்தாலும் சரி, அவன் அந்த மந்திரத்தை அந்த தெய்வத்தை அடக்கி ஆள்கின்றான். வேலைக்காரனா வச்சிருக்கான்.
நல்லா புரிஞ்சுங்க. இவங்களோட தவத்திற்கு அந்த தேவதையே வந்து ஐயா நீ சொல்லு நான் செய்யறேன்னு சொல்லுது. ஆனால் அவன் சில மந்திர தந்திரங்களை கற்றுக்கொண்டு அவனும் பெரிய ஆளா காட்டிக்கணும். சித்தர்களுக்கு தன்னை பெரிய ஆளா காட்டணுங்கிற அவசியம் கிடையாது. எனக்கு எல்லாம் தெரியும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. பாம்பாட்டி சித்தர் மட்டும்தான் நான் எங்களோட வல்லமை, சித்தர்களின் வல்லமைன்னு இந்த வரிகள்லாம் சொல்லியிருக்கேன். மற்ற சித்தர்கள்லாம் பெருசா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா யாராச்சும் ஒருத்தவங்க சொல்லணும் நாங்க இதெல்லாம் செய்வோம்னு, அதனாலதான் சொல்லியிருக்கிறது. அகங்காரம் அல்ல. ஈசனுக்கு நிகராக நாங்கள் இங்கே வாழ்கின்றோம்ங்கிறது அகங்காரம் அல்ல. ஈஸ்வர தன்மையை முழுமையாக நாங்கள் அடைந்து விட்டோம்னு சொல்றாரு. அகங்காரத்துல வந்து அவர் வந்து நின்றுகிட்டு ஈசனை எதிர்க்கல அவர். நாங்க ஈசனோட தன்மை, ஈஸ்வர தத்துவத்தை, ஈஸ்வர நிலையை நாங்கள் அடைந்து விட்டோம், நாங்கள் அதுல கலந்துட்டோங்கிறத சொல்றாரு. வேற வழி இல்லை, வார்த்தைகள்ல சொல்லிதான் ஆகணும். பட் இன்னைக்கு உலகத்துல இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இந்த மாந்திரிகவாதிகள் சில தெய்வங்களை தேவதைகள் எல்லாம் அப்படியே புடிச்சுக்கிட்டு சில சித்து மேஜிக்ஸ் இதெல்லாம் பண்ணி காட்டிக்கிட்டு இன்னைக்கு தன்னை சித்தர்கள் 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 என்று போட்டுக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்க போய் நின்ன இடத்துக்கு இந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்களா, இந்த பிரச்சனைக்காக வந்திருக்கீங்களா அப்படின்னதும் ஆன்னு வாயை பொளந்துட்டு சாமி நீ தான் என் குலதெய்வம்னு காலைல விழுந்துடுறீங்க. தெய்வத்துக்கெல்லாம் வேற வேலை இல்லை. நீங்க இந்த ஊர்ல இருந்து ஈரோட்டு மாவட்டம் இந்த இடத்துல இருந்து வந்துட்டீங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனை நான் தீர்த்து வச்சிடுறேன், இதுதான் தெய்வத்துக்கு வேலை. உங்க பிரச்சனையை தீர்க்கிறது தவிர்த்து இதுக்கு வேலை கிடையாது. இல்ல தெய்வத்துக்கு தான் வேலையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த அறிவோட சிந்திச்சு பாருங்க. இது அல்ல, இது வேற, இது வேற சப்ஜெக்ட். அதுல போய் நான் என்ன சொல்றேன், அது ஒரு கலை. அதுல போய் எனக்கு பிரச்சனை தீர்ந்துச்சுங்கய்யா, நல்லது, ஓகே, அனுபவிங்க. ஆனால் இதையெல்லாம் ஆன்மீகம் என்று ஆன்மீகத்தை கொச்சைப்படுத்தாதீர்கள். சித்தர்கள் எல்லாம் கொச்சப்படுத்தாதீங்க. போய் சாமியார் காலில் உழுவுங்க, விபூதி வாங்கிக்கிங்க, எலுமிச்சம்பழம் வந்துருச்சு வாங்கிக்கிங்க, இந்த தகடு தாயத்து எது வேணாலும் வாங்கிட்டு போங்க, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போங்க. ஆனால் இவர்களை எல்லாம் சித்தர்கள் என்று எண்ணாதீர்கள். நீங்க தாயத்து வாங்கின சாமியாரும் நீங்க எலுமிச்சம்பழம் வாங்கின சாமியாரும் ஒரு நாளைக்கு செத்து போவார். நல்லா புரிஞ்சுங்க, ஒரு நாள் கண்டிப்பா அவர்லாம் செத்து போவார். நீங்க கண்டிப்பா நீங்க கண்ணால பார்க்கலாம். அதனால அவங்களெல்லாம் சித்தர்கள்னு சொல்லி சித்தர்களோட அளப்பெரிய ஒரு விஷயத்தை, சித்த நிலையை அடைந்தவனை, ஈஸ்வர தன்மையை உணர்ந்தவங்களை இழிவுபடுத்தாதீங்க. இன்னைக்கும் ஆதாரம் இருக்கு. சாகாமல் ஜீவ சமாதியிலே அமர்ந்து இன்னைக்கும் தேகம் அழியாமல், இந்த கடத்தை அழியாமல் அப்படியே வச்சிருக்கிற எத்தனையோ புண்ணியவான்கள் தவவான்கள் இந்த பூலோகத்துல இருக்காங்க.
அடிக்கடி சொல்லுவேன், திருவாரூர் மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு போனீங்கன்னா குரு பூஜை அன்னைக்கு இன்றைக்குமே கருவறையிலே சிவலிங்கத்திற்கு கீழே சுரங்கம் இருக்கு. அங்க அவரு இன்னும் அந்த தேகம் அழியாம உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த குரு பூஜை அன்னைக்கு போய் அவங்க உடம்புல இருக்கிற விபூதி எல்லாம் எடுத்துட்டு ரிட்டன் புது விபூதி வச்சுட்டு அந்த விபூதியை எடுத்துட்டு வந்து பிரசாதமா கொடுக்குறாங்க. போய் வேணா பாருங்க, அவங்க சித்தர். அந்த மாதிரி இந்த தேகத்தை அழியாமல் காத்தவனே சித்தன்.
GnaniBirundavanar, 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 GnaniBrundavanar.